இணைக்கும் கல்யாண மாலை இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி, இன்று நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்து ஒரு ஆலமரம். ஆலமரத்தினிலே, அந்த அற்புத வனத்தினிலே ஆண் கிளி இரண்டுண்டு, பெண் கிளி இரண்டுண்டு, அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண் கிளி, அதனிடம் ஆண் கிளி, இரண்டுக்கும் மயக்கம் உண்டு.
தம்பி, ஆறு என்ன தானே?
கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த மேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா.
Singapore Airlines announced arrival flight S K Q one.
Thenmozhi மங்கையர் யாழிசை மீட்டிட ஊர்கோலம் போனதம்மா. சிங்கார காலோடு சங்கீத தண்டைகள் சந்தோஷம் பாடுதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. கன்றோடு பசு வந்து கல்யாண பெண் பார்த்து வாழ்த்தொன்று கூறுதம்மா. கான்வென்ட் பிள்ளைகள் போல் வந்த முயல்கள் ஆங்கிலம் பாடுதம்மா.
Wish you happy, happy life, happy, happy married life. Make you die, make you die, happy, happy.
ஒரு கிளி கையோடு ஒரு கிளி கை சேர்த்து உறவுக்குள் நுழையுதம்மா. உல்லாச வாழ்க்கையை உறவுக்கு கொடுத்திட்ட ஒரு கிளி ஒதுங்குதம்மா. அப்பாவியான் கிளி தப்பாக நினைத்தது இப்போது புரிந்ததம்மா. இது எப்போதும் கிளி அல்ல கிணற்று தவளைதான் இப்போது தெரிந்ததம்மா.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஏ ஆஹா, ம், லா, லா, லா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஒரு பாட்டுல அந்த பாட்டையும் சொல்லி அந்த கதையும் சொல்லி ஒரு பலகுரலையும் பண்ணி ஒரு இயல் இசை நாடகத்தை மொத்தமாக சேர்த்து கொடுத்த ஒரு பாட்டு அது. இந்த பாட்டுக்கு மியூசிக் போடுறதுக்கு, இந்த பாட்டை வடிவமைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆச்சுன்றாங்க. ஆறு மாசமா முயற்சி பண்ணி இந்த பாட்டை பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரியான ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நீங்க விரும்பலை. என்ன வரியும் புரியாம எதுவும் புரியாம நீங்க நம்ம பாட்டில் கேட்டு போயிட்டே இருப்போம். அல்லமத்தி ஹபீபு அல்லமத்தி ஹபீ வந்தாலே அல்லமத்தி ஹபீபுன்னு என்ன வார்த்தைன்னு புரியாது. இது மல்லம்ம பித்தா பித்தா தே மல்லம்ம பித்தா பித்தா தே புரியலை. அதனால ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் கற்றுக்கங்க, எந்த மொழி வேணாலும் பழகிக்கங்க, தாய்மொழியை மறக்காதீங்க. தாய்மொழியை மறக்காதீங்க. தாய்மொழியில நிறைய விஷயங்கள் இருக்கு, தேடுங்க. மாணவ பருவத்தில் இருக்கிறப்ப உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முடிச்சுட்டு நீங்க வெளியில போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் குறைஞ்சு போகும். இருக்கும்போதே நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. உங்க கல்லூரியில அடுத்து நூலகம் ரெடி பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏ மேம், லைப்ரரி இருக்கா? ஓ, அந்த காலேஜ், சரி சரி சரி. இன்னொரு காலேஜ் போயிருந்தப்ப அங்கே நூலகம் இல்லை. நாங்கள் லைப்ரரியை பயன்படுத்துங்க. நாங்கள் படிக்கிறப்ப பயன்படுத்தாமல் விட்ட ஒரு விஷயம் அதுதான். படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் அதோட அருமை தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தெரு தெருவாக தேடி அலைஞ்சு புத்தகங்களை தேடி படிச்சுட்டு இருந்தோம். நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே இருக்குது, உங்கள் கையில் இருக்குது. நீ பாட்ட சொல்லிட்டு போயிடுவ, இங்கே வேகிறது எனக்கு தானே தெரியுது. நீ மேலே உட்காந்து ஏர்கூலர் உட்காந்து பேசுவ, எங்களுக்குள்ள வேர்க்குது. அதானே இது அப்படித்தான் இருக்கும். நானும் ஒரு காலத்தில் அந்த பக்கத்தில் உட்காந்துருந்தவன் தான். இங்கே இருந்துக்கிட்டு ராயப்பம்பட்டின்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் எங்களால் பேச முடியுது, எல்லா தொலைக்காட்சியில் எங்களால் பேச முடியுது அப்படின்னா பெருசாக நாங்கள் ஒன்றும் பிறக்கிறப்ப மைக்கை கையில் பிடிச்சிட்டே பிறந்து வரல. உங்களை மாதிரி கற்றுக்கிட்டது தான். காலேஜில் கிடைச்ச என்எஸ்எஸ் கேம்ப்பு, இந்த மாதிரி காலேஜ் ப்ரோக்ராமில் நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான். சுல்தான் சார் எங்களுக்கு என்எஸ்எஸ் ஆஃபீஸராக இருந்தாங்க.